சாகின் அஃப்ரிதியும் சதாப் கானும் அநியாயமாக ஒரு ரன்னில் ஹாஃப் செஞ்சுரியை மிஸ் பண்ணிட்டாங்களேப்பா. பேட்டிங்கில் இல்லைங்க, பவுலிங்கில். இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு நியூசிலாந்து பாகிஸ்தான் அசால்ட்டாக வின் பண்ணி பாகிஸ்தானுக்கு எதிரான T20 சீரீஸையே வின் பண்ணிட்டாங்கங்க. இன்னைக்கு மேட்ச்சில் என்ன ஆச்சு அப்படின்னா, நியூசிலாந்து தாங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஃபின்னலண்ட் சைஃபர்ட் இவங்களோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. ரெண்டு பேருமே அதிரடியாக வந்து விளையாண்டாங்க. இதனால நியூசிலாந்து 10 ஓவர்லேயே 130 ரன் வந்து எடுத்தாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை பார்க்கும்போது நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, இவங்க மட்டும் இதே மாதிரியே கண்டினியூ பண்ணாங்க கண்டிப்பாக நியூசிலாந்து அசால்ட்டாக 200 ரன்னுக்கு மேலே எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் இடையில வந்து பாகிஸ்தான் நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து 3 விக்கெட் எடுத்தாங்க. அப்படியே கொஞ்சம் ஸ்கோர் கம்மியாகிற மாதிரி வந்து இருந்துச்சு. ஆனால் அடுத்து வந்த மைக்கேல் பிராஸ்வெல், நான் சும்மா விடுவேனா, முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்து பட்டைய கலப்பேன் அப்படின்னு மனுஷன் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. இவரோட அதிரடினால நியூசிலாந்து வந்து 20 ஓவர் முடிவில் 220 ரன் வந்து எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, இது ஒரு டஃப்பான டார்கெட் தான், இருந்தாலும் பாகிஸ்தான் போன மேட்ச்சில் அதிரடியாக விளாண்டு சேஸ் பண்ண மாதிரி இந்த மேட்ச்லேயே அதிரடியாக விளாடுவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு மேட்ச்சில் நடந்ததே வேறங்க. முகமது ஹாரிஸு ரெண்டாவது பால்லே அவுட் ஆயிட்டாரு. அவர் தான் அவுட் ஆனார்னு பார்த்தா ஹாசன் நவாஸும் அடுத்தடுத்து அவுட் ஆயிட்டாருங்க. அடுத்த ஓவரில் 2 விக்கெட் வந்து போயிடுச்சு. அப்புறம் பின்னாடி வந்த பேட்ஸ்மேன்ஸ் யாருமே உருப்படியான ஆட்டத்தை வெளிப்படுத்தவே இல்லை. அப்துல் சமாத் மட்டும்தான் ஒன் மேன் ஆர்மியாக நின்று அவர்னால முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. அவராவது கடைசி வரைக்கும் நின்று விளையாடுவார்னு பார்த்தா அவரும் ஒரு கட்டத்தில் ஸ்டெம்பிட் ஆயிட்டாருங்க. இதனால பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு 105 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதனால இந்த மேட்சை நியூசிலாந்து 115 ரன்னு வித்தியாசத்தில் ரொம்ப கம்ஃபர்டபுளாக வின் பண்ணி இமாலய வெற்றி அடைஞ்சிட்டாங்க. இப்போ இந்த மேட்சை நியூசிலாந்து வின் பண்ணது மூலமாக பாகிஸ்தானுக்கு எதிராக T20 சீரீஸை வந்து வின் பண்ணிட்டாங்க. ஆனால் உண்மையிலே பாகிஸ்தான் நிலைமையை பார்க்கும்போது ரொம்ப பரிதாபமாக தாங்க வந்துருக்கு. ஏன்னா ஃபஸ்ட்டு 2 மேட்ச்சில் தான் பாகிஸ்தானால் ஜெயிக்க முடியல. போன மேட்ச்சில் நியூசிலாந்தை வீழ்த்தி ஒரு பெரிய கம்பேக்கை வந்து கொடுத்தாங்க. அதே மாதிரியே இந்த மேட்ச்லேயும் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்து வின் பண்ணுவாங்கன்னு பார்த்தா அநியாயமாக பாகிஸ்தான் நியூசிலாந்து கிட்ட மோசமான தோல்வி வந்து அடைஞ்சிட்டாங்க. இப்போ சீரீஸ் தோத்தாலும் கடைசி மேட்ச்லையாவது பாகிஸ்தான் ஆறுதல் வெற்றி அடைகிறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.